Fresh morning விடிவெள்ளி நட்சத்திரங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம வந்து கோலங்கள் மட்டும் இல்லாமல் அதோட மலரும் நினைவுகளை பற்றியும் பேசிகிட்டு இருக்கிறோம். இதுக்கு முந்தைய பகுதியில் குடும்பத்தில் வந்து விட்டு கொடுக்கறதுனால யாரும் கெட்டு போகிறதில்ல அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கதை சொல்லிகிட்டு இருந்தோம் இல்லையா? அது மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை இது உண்மையிலேயே. என்னென்னா, ஒரு ஒரு சின்ன குடும்பம். அதில் வந்து அந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் எப்போ பார்த்தீங்கன்னாலும் சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும். என் ஒரு ரீசனே இல்லாமல் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட அவங்க எப்போவுமே சண்டை போட்டுக்கிட்டு அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்துச்சு. மாமியாரும் மருமக சொல்கிறத புரிஞ்சு காது கொடுத்து கேட்குறதில்ல. மருமகளும் அதே மாதிரி தான். அவங்க என்ன சொல்ல வர்றாங்க, அவங்க நம்மளோட நல்லதுக்கு தானே சொல்லுவாங்கங்கிறத அவங்களும் கேட்குறதில்ல. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டு அவங்க வீட்டில் எப்போ பார்த்தாலும் அடித்தடி சண்டையாகவே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த மகனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அம்மாவையும் விட்டு கொடுக்க முடியலை, மனைவியையும் விட்டு கொடுக்க முடியல. ஒரு வழியாக கன்வின்ஸ் ஆகி கன்வின்ஸ் ஆகி அந்த பையன் தன்னையே கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு அமைதியாக விட்டுருச்சு. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு முடிவுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி அடிக்கடி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்னாச்சுன்னா, ரொம்ப வெறுப்பாகி போச்சு இவங்க. அதனால் எப்படியாச்சும் அந்த மாமியாரை வந்து நம்ம கொன்னுடணும் அப்படின்னு சொல்லி மருமக பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஒரு நாள் என்னாச்சுன்னா, மாமியார் வந்து வழுக்கி கீழே விழுந்துட்டாங்க. அப்படி விழுந்திருக்கும் போது படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப முடியல. இப்போ வந்து மருமகளாக அவங்க கண்டுக்காமல் இருக்க முடியாதுல்ல. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, வைத்தியர்கிட்ட போய் இது மாதிரி வந்து மாமியார் கீழே விழுந்துட்டாங்க, வந்து இதை சாக்கா வச்சுட்டு அவங்கள எப்படியாச்சும் அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாகிற மாதிரி எனக்கு வந்து ஒரு மருந்து எடுத்து கொடுத்துருங்க, மருந்து கொடுத்துருங்க, நான் வந்து இந்த கால் வலி மருந்தோடு சேர்த்து அவங்களுக்கு பக்குவமாக கொடுத்துட்றேன் அதன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அவங்க வந்து கால் வலிக்கு மருந்து வாங்க போகலை, அந்த மாமியாரை எப்படியாச்சும் கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு வன்மம் பழி தீர்த்துக்கிற மாதிரி அவங்க வந்து போய் வைத்தியர்கிட்ட கேட்டாங்க. வைத்தியர் வந்து எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அவரும் ஒரு மருந்து கொடுத்தாரு. இது வந்து நீங்கள் உள்ளுக்கு கொடுக்க வேண்டாம், டெய்லி வந்து உங்கள் மாமியாருக்கு கை கால் எல்லாம் நல்லா போட்டு நல்லா நீவி விடுங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மாமியார் வந்து கொன்றும். இது வந்து இந்த மருந்துனால தான் அவங்க இறந்தாங்கங்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு சரியா உங்களுக்கு வந்து உங்கள் மேலே சந்தேகம் இல்லாமல் வந்து அவங்க வந்து இறந்துருவாங்க, உங்கள் மேலே சந்தேகம் வராது யாருக்கும். ஆனால் நீங்கள் வந்து நல்ல பொறுமையாக நிதானமாக ஒரு பாசத்தோடு பண்ணுற மாதிரி அதை வந்து நீங்கள் பண்ணணும். ஒரு நடிப்புக்காக தான் இருந்தாலும் நீங்கள் ஒரு பாசமாக அதை வந்து நல்லா நீவி விடணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வைத்தியர் சொன்னார். இந்த அம்மாவும் அந்த மருமகளும் அந்த அந்த ஆயில் இருக்கு இல்லையா, அந்த மருந்து இருக்குல்ல, அதை வாங்கிட்டு வந்து டெய்லி மாமியாருக்கு வந்து இல்லை இல்லை இதை தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ச சரியாயிரும்னு. மாமியாருக்கு ஒன்றுமே புரியல. சரி சரி பரவாயில்ல, இவ்வளோ நாள் சண்டை போட்டா இப்போ வந்து நம்ம உடம்பு சரியில்லைங்கவும் நல்லா நம்மளை கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மாமியாருக்கு ரொம்ப சந்தோஷம்.
இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு வெறுப்பு இருக்குது. இவ நம்மளை நல்லா தான் பார்ப்பாளா அப்படின்னு ஒரு என்ன தான் பார்த்தாலும் அந்த ஒரு மருமக செய்கிறாங்கங்கிறது இருக்கும் இல்லையா? அது மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு மனசுக்குள்ளே வருத்தமே இருந்துகிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் டெய்லி அந்த மாமியார் முதல்ல வந்து கிட்டக்கே போக மாட்டாங்க, மாமியார் பக்கமே போக மாட்டாங்க. அவங்களுக்குன்னு எந்த ஹெல்ப்பும் பண்ணினது கிடையாது இந்த மருமக. இப்போ போய் மாமியார் பக்கத்தில் உட்காந்து அந்த எண்ணெயை அந்த கொடுத்தாங்க இல்லையா, அந்த மருந்தை வந்து கை கால் எல்லாம் அப்படியே தொட்டு தொட்டு நீவி அது வந்து அப்படியே நல்லா பாசமாக இருக்கிற மாதிரி நடித்து நடித்து அவங்க வந்து அதை இதையும் பேசி அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ளே ஒரு சந்தோஷம், எப்படியும் மாமியார் இறந்துருவாங்கன்னு. ஆனால் வந்து வெளியில் வந்து காமிக்க முடியாது இல்லையா, அதனால் அந்த சந்தோஷத்தை வந்து பாசமாக காமிக்கிற மாதிரி டெய்லி நீவி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரெடி அப்படியே நீவி நீவி விட நீவி விட அவங்களையே அறியாமல் டெய்லி அந்த தொட்டு அந்த ஸ்பரிசம் இருக்கு இல்லையா, அந்த தொட்டு தொட்டு அந்த மாமியார் கை காலெல்லாம் நீவி விடும் போது அவங்களையே அறியாமல் அவங்க மனசுக்குள்ளே வந்து என்னவோ பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அவங்களே அறியாமல் அவங்க மனசுக்குள்ளே அந்த தொடுதல், அந்த தொட்டு வர்ற அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அது மூலமாக அவங்களுக்குள்ள ஒரு பாசம் வந் பாசம் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. டெய்லி அது வந்து ஒரு வீம்புக்காக ஒரு வன்மத்துக்காக செஞ்சாலும் அதை நாலு போக்கில் அப்படியே தொட்டு தொட்டு தடவி இது பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்குள்ளேயே அவங்க மேலே அவங்களே அறியாமல் ஒரு பாசம் வந்துருச்சு மாமியார் மேலே. மாமியாருக்கும் என்னென்னா, நம்ம வந்து என்னென்னமோ இவ்வளோ நினச்சோம், என்னென்னமோ சண்டை போட்டோம், எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்த பொண்ணு நம்ம வீட்டில் வந்து நமக்காக நம்ம காலையெல்லாம் பிடிச்சி நமக்கு கை பிடிச்சி கால் பிடிச்சி அமுத்தி விட்டு நமக்கு இப்படி வைத்தியம் பார்க்குறாளே, நம்மளை இப்படி விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறாளேன்னு நம்ம இப்படி நம்ம மருமகளை வந்து கஷ்டப்படுத்திட்டோமேன்னு சொல்லி அந்த அம்மாவுக்கும் ஒரு மனசு சங்கடம் வந்து அவங்களே அறியாமல் அவங்க மனசுக்குள்ளே வந்து ஒரு பாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பேருமே அவங்களோட தப்பை மனசுக்குள்ளேயே நினச்சி வருந்தி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கஷ்டப்பட்டுட்டு ரெண்டு பேருமே பாசமாக அந்த அவங்க படுத்த படுக்கையாக இருந்தாலுமே நல்லா ரெடியாகி வந்துட்டாங்க. படுத்தே இருந்தாலும் அவங்களுக்கு எல்லா பணிவிடையும் இவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் மனசுக்குள்ளே வந்து ரொம்ப பாசம் வந்து அவங்கள வந்து நம்ம கூடவே மாமியாரை வச்சுக்கணும் அப்படின்னு வரும்போது இவங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு வலி வந்துருச்சு. ஐயோ, நம்ம மாமியாருக்காக நம்ம மருந்து வாங்கிட்டு வந்து இப்படி தேய்ச்சி விட்டோம், இப்போ வந்து நம்ம மாமியாரை நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இப்போ போய் அவங்க இறந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது ஐயோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ரொம்ப கஷ்டமாகி போச்சு. மாமியாரும் ரெடியாகி எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் மாமியார் வந்து இறந்துட போகிறாங்களே, கொஞ்சம் கொஞ்சமாக தானே இறப்பாங்க அப்படின்னு சொன்னாரே வைத்தியர், இப்போ இறந்துட போகிறாங்களேன்னு அவங்க விழுந்தடிச்சு வைத்தியர் வீட்டுக்கு ஓடுனாங்க அந்த மருமக. அப்படி போயிட்டு அங்கே போய் வைத்தியர்கிட்ட வந்து இது மாதிரி நீங்கள் அந்த மருந்தை வந்து முறியடிக்கிற மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க இல்லையா மருந்து, அதோட வீரியத்தை முறியடிக்கிற மாதிரி எனக்கு ஏதாச்சும் வேற ஒரு மருந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவருக்கு வைத்தியர் என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க வந்து இதை சொன்னாங்க, எனக்கு வந்து எங்கள் மாமியார் ரொம்ப பிடிச்சிருச்சு, நான் இன்னும் கிட்டக்க கூட உட்காந்து பேசுனதில்லை, இவ்வளோ நாள் நீங்கள் கொடுத்த மருந்துனால நான் டெய்லி அவங்களுக்கு ஒரு பெரியவங்களுக்கு செஞ்ச, எனக்கு கடவுளுக்கே செஞ்ச மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு மன அமைதி கிடச்சிது. நான் பக்கத்துலேயே உட்காந்து அவங்களுக்கு பண்ணும்போது என்னையே அறியாமல் அவங்க மேலே எனக்கு ஒரு பாசம் வந்துருச்சு. இப்போ எனக்கு அவங்க இல்லாமல் இருக்க முடியாது. எப்படியாச்சும் அந்த மருந்தை நீங்கள் முறியடிக்கிற மாதிரி வேற ஒரு மருந்து எனக்கு கொடுத்துருங்க, நான் சந்தேகமே இல்லாமல் அவங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த வைத்தியர்கிட்ட சொன்னாங்க.
நிறுத்துங்க, நான் அந்தாண்ட போகிறேன்.
அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இல்லைம்மா, எப்போவே ஏதோ ஒன்று அவசரத்தில் எடுக்கிற முடிவு வந்து எப்போதுமே நல்ல முடிவாக இருக்காது. உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் எப்படி இது கொடுக்குறது, நான் கொடுக்குறது வெறும் ஆயில் தான், அதில் இதில் ஒன்றுமே இல்லை. அந்த கால் வலிக்கே உள்ள சாதாரண ஒரு ஆயில் தான், அது ஒன்றும் பண்ணாது, அவங்க நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, நீங்கள் நல்லபடியாக இருங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புனாங்க. அதனால் எப்போவுமே நம்ம அவசரத்தில் நம்மளுக்கு கோவம் வரும்போது அவசர அவசரமாக எடுக்கிற முடிவும் சரி, அந்த அவசரத்தில் அண்டாக்குள்ளே கையை விட்டா கூட போகாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான். எவ்வளோ பெரிய அண்டாவாக இருந்தாலும் நம்ம அர்ஜென்ட்டில் போய் அதுக்குள்ளே ஏதோ ஒன்று எடுத்தோம்னா நம்ம தேடினது கூட கிடைக்காது. நம்ம அர்ஜென்ட்டில் தேடும் போது ஒரு பொருளை பக்கத்திலே இருந்தாலும் நம்ம ஒரு கோபத்துலேயோ இல்லை பதட்டத்திலேயோ தேடும் போது நமக்கு பக்கத்திலே இருந்தாலும் அந்த பொருள் வந்து நமக்கு கண்ணை மறைச்ச மாதிரி நமக்கு தெரியாமல் இருக்கும் இல்லையா.
உள்ள இருந்து வீடியோ வர ஆரம்பிச்சிடும். நான் உள்ள இருந்து வர ஆரம்பிச்சிடும்.
அது மாதிரி தான் நம்ம வந்து அவசரத்தில் வந்து எந்த முடிவும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது இது ஒரு நல்ல கதையாக இருக்கும். அது இல்லாமல் அவங்க வந்து எப்போதுமே சில விஷயங்களை வந்து பக்கத்தில் உட்காந்து பேசி அவங்க கூட தட்டி கொடுத்து அது பண்ணும்போது நம்மளையே அறியாமல் நமக்கு ஒரு சந்தோஷம், அவங்க தட்டி கொடுக்கும்போது அது மூலம் ஒரு அன்பு போய் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதில் அது மாதிரி இதை விட மோசமான ஒரு மருமக மாமியாருக்கு எடுத்துக்காட்டி இருக்க முடியாது.
வீடியோ ஷார்ட்ஸ் மட்டும் எடுத்துருங்க.